ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் வேறு எது பேசுகிறேன், இஸ்ரே இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணத்தில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இப்ராஹிம் ரைசி ஈரானுடைய அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனதாக வந்து ஒரு செய்தி தான் நம்ம பார்த்துட்ருப்போம். இந்த செய்தி நானும் பார்த்தேன். அதுக்கப்புறம் இஸ்ரேலுடைய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய மொசாட் இதற்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இஸ்ரேலுடைய து இது இதில் டிக்ளேர் பண்ணாங்க. இதில் தான் ஒரு சஸ்பெண்ட் ஒளிஞ்சிருக்கு. எதுக்கு அவங்க இப்படி பண்ணணும்? அவருடைய மரணம் ஹெலிகாப்டர் விபத்துன்னு அவங்க ஒரு ஆழ்ந்த இரங்கல் சொல்லணுமா? அதுவும் சொல்லலை. ஆனால் இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து நல்லா வாட்ச் பண்ணி ஆகணும். எதனால் இஸ்ரேல் அப்படி சொல்லுது? ஏன்னா இஸ்ரேலை பற்றி நம்ம சொல்லணும்னா நம்ம பாலஸ்தீன விடுதலைக்காக போராடி யாசர் அராஃபத்தையே வந்து இவங்க தான் விஷ வச்சு கொண்டதாக ஒரு செய்தி இருக்குது. மொசாடுன்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நுணுக்கமான அந்த உளவுத்துறை இதை வந்து ஹெலிகாப்டர் விபத்தாக வந்து பண்ணியிருக்கலாம். அவருடைய மரணத்தை வந்து ஒரு பேச்சு எழுந்துட்டு இருக்குது. இதை நம்ம வந்து நல்லா பார்த்தாகணும். எதனால் இது நடக்குதுன்றது நம்ம தெரியல. ஸோ இஸ்ரேல் இந்த தயக்க அவருடைய மரணத்திற்கான முதல்ல எங்கள் அப்பா குதிரை வந்து இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இஸ்ரேல் ஏன் சொல்லணுன்ற அந்த ஒரு இது வந்து இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை நம்ம கூர்ந்து பார்த்து தான் ஆகணும். அவருடைய மரணம் இன்னொரு இது இன்னொரு போரை வந்து உருவாக்குமா சூழ்நிலை போயிட்டு இருக்குது. அதாவது சுலைமான் ஒரு ஒரு இராணுவ தளபதி, இரண்டாம் தட்ட தளபதி இப்படி தான் செத்தாங்க. அதுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு பேச்சு இருக்குது. அமெரிக்கா பேச்சை கேட்டு ட்ரம்ப்புடைய பீரியடில் கொண்டாங்க அவரை. ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் நமக்கு தெரியல. இந்த ஈரானின் இப்ராஹிம் ரைசியோட மரணம் எப்படி எந்த விதமான எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்ற பொறுமையாக பார்த்தா நான் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரகாஷ் முத்து பிரகாஷ். Bye bye.